பீகாரிலே நடத்தினார்கள். நிதிஷ்குமார் அவர்கள், எனக்கு முன்பு பேசியவர் சொன்னார், நிதிஷ்குமார் அவர்கள் கூர்மி சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு மைனாரிட்டி தான் அந்த ஊர்ல. ஆனால் அப்படிப்பட்டவர் பீகாரிலே எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள, அங்கே சமூக நீதி நிலைநாட்ட அங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்புனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்ககிட்ட நாங்க சென்சஸ் கேட்கல, நாங்க உங்ககிட்ட கேட்கறது சர்வே கேட்டோம். சர்வே. சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவார்கள் மத்திய அரசு. அது 10 ஆண்டு ஒரு முறை நடத்தி கொண்டிருப்பதனால், ஆனால் சமீபத்தில் கரோனாவால் நடத்த முடியவில்லை. கடைசியாக எடுத்தது 2011இல் எடுத்தார்கள். அது சென்சஸ். நாங்கள் உங்களிடம் கேட்பது சர்வே எடுங்கள். சென்சஸ் எடுத்தால், ஆனால் அந்த சென்சஸ்லயும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். மத்திய அரசையும் நாங்கள் பல முறை வலியுறுத்திட்டு வந்திருக்கோம். இதோ என்கிட்ட ஒரு பட்டியல் இருக்கு, 2 பக்கம் இருக்கு. யார்கிட்ட எப்போ எந்த நாள்ல எந்த தேதியில போராட்டம் கடிதம் நேரடியா பார்த்து வலியுறுத்தினது இவ்வளவு பெரிய பட்டியல் வச்சிருக்கிறோம் நாங்க பண்ணது. எதுக்கு? கணக்கெடுப்பு மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் எடுக்கணும்னு சொல்லிட்டு. மத்தியில கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா அது வெறும் தலை கணக்கெடுப்பு தான் வரும், அதுல ரொம்ப பிரயோஜனப்படாது. அது தலை எண்ணிக்கை தான் நமக்கு தெரியும். தலை எண்ணிக்கை தெரிஞ்சு ஒன்னும் ஆக போறது கிடையாது. ஆனால் நமக்கு வேண்டியது மைக்ரோ லெவல் டேட்டா. இந்த மைக்ரோ லெவல் டேட்டா தான் சர்வே எடுத்தாதான் நடக்கணும். மாநில அரசு நடத்தாதான் எடுக்க முடியும். மத்திய அரசு சென்சஸ் கணக்குல மக்கள் தொகை கணக்கெடுப்புல இன்னொரு காலம் சேர்க்கணும், அவ்வளவுதான். அதுல இருந்து என்ன கம்யூனிட்டி, என்ன ஓபிசியா எம்பிசியா, அவ்வளவுதான். ஆனா அது வந்து அது தலை கணக்கெடுப்பு தான் வரும் தவிர அங்க திட்டம் தரவுகள் வராது அதுல. அதனாலதான் நாங்க கேட்கறது, தமிழக அரசு 2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் அதன்படி சர்வே எடுங்க. அந்த சர்வே நீங்க எடுத்தீங்கன்னா, அதுதான் தெலுங்கானா மாநிலத்தில் எடுத்தாங்க, பீகார்ல அந்த சர்வே எடுத்தார்கள். இந்த சர்வே தெலுங்கானாவிலேயோ பீகார்லயோ அங்க இருக்கின்ற நீதிமன்றங்கள் தடை செய்யவில்லை, உச்ச நீதிமன்றமும் தடை செய்யவில்லை. ஏன்னா சட்டத்தின் விதிகளுக்கு உட்பட்டுதான் இந்த சர்வே எடுத்திருக்கின்றார்கள். இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008, 2008 நாடாளுமன்றத்தில் சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் கீழ் மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், உள்ளாட்சி மன்றங்கள் கணக்கெடுப்பு நடத்தலாம். உள்ளாட்சி மன்றங்கள் ஏன் பஞ்சாயத்து தலைவர் அவங்க பஞ்சாயத்துல ஒரு கணக்கெடுப்பு நடத்தலாம். என்னன்னு, என் பஞ்சாயத்துக்குள்ள எத்தனை வீடு இருக்கு, இந்த வீட்டுல எத்தனை சமுதாயம் இருக்கிறாங்க, அந்தந்த சமுதாயம் எத்தனை பேர் முன்னேறி இருக்கிறாங்க, அரசு வேலையா இல்ல தனியார் வேலையா, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு பாத்ரூம் இருக்குது, எத்தனை பேர் கரண்ட் இருக்கு, குடிசை வீடா போய் கல்லு வீடா, எவ்வளவு பெரிய வீடு, நிலம் இருக்குதா, படிப்பு, எது எல்லாமே கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, அப்படின்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் நீங்க பார்த்திருக்கீங்களா? அவன் சிரிக்க ஆரம்பிச்சுட்டான் இப்போ. ஐயா, தெலுங்கானாவில் அவங்க கூட்டணி கட்சி தெலுங்கானாவில் கூட்டணி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அங்க ஒரு மாதத்துல நடத்தினாங்க. தெலுங்கானாவோட மக்கள் தொகை 3.25 கோடி. அந்த 3.25 கோடியில 160 கோடி ரூபாய் செலவு பண்ணி 1,03,000 பேர் அதில் பணியாற்றினார்கள். ஒரு மாதத்துல ஒன்றரை மாதத்துல கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு இந்த சட்டமன்றத்துக்குள்ள வச்சிருக்கிறாங்க. விவாதம் 4 நாள் விவாதம். உண்மையிலே நான் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதுக்கு முன்பு நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் நடத்தி முடித்து விட்டார்கள். நடத்தி முடித்து அதில் இடஒதுக்கீட்டையும் அதிகப்படுத்தினார். பிறகு அதை விட முக்கியம் என்னவென்றால் அங்கே கண்டுபிடித்தார். என்னன்னு கண்டுபிடிச்சாரு? 6,000 ரூபாய் வருமானம் குறைவாக உள்ள குடும்பங்கள் பீகாரில 2,60,000 குடும்பம் இருக்கு. 6,000 ரூபாய் வருமானம், மாதம் வருமானம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும். அந்த குடும்பத்தை தனியாக பிரித்து அவர்களுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து அவர்களுக்கு தொழிலுக்கும் முன்னேற்றத்திற்கும் நிதி கொடுத்திருக்கின்றார் அந்த முதலமைச்சர். இதுதான் எங்களுக்கு வேணும். அப்ப இந்த தரவுகள் டேட்டா இல்லாம நீ இதெல்லாம் எப்படி பண்ணுவ? நான் சொன்னேன்ல, சலவை தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எந்த கண்டறிஞ்சு என்னென்ன இருக்கணும் என்ன செய்யணும்னு உனக்கு தெரியுமா? கணக்கெடுப்பு நடத்தினா தெரியும் உனக்கு எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு, என்ன செய்யணும்னு. நான் இப்ப பேசுறது இடஒதுக்கீடுக்கு மட்டும் தான் பேசல. நான் ஒட்டுமொத்த சமூக நலத்திட்டங்கள், social welfare schemes, micro level அந்தந்த லெவல்ல எல்லாமே பண்ணா ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முன்னேறும். இதுதான் எங்களுக்கு வேணும். உங்களுடைய மாலு, உங்களோட IT park, tidal பார்க்லாம் எங்களுக்கு வேண்டாம். சிப்காட்டு, தொழில்பேட்டை, விளைநிலங்களை அழிக்கிறதுல எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு வேண்டியது எங்களுக்கு படிப்பு வேணும், வேலை வாய்ப்பு வேணும், சமூக திட்டங்கள் வேணும். அப்பதான் தமிழ் சமுதாயம் முன்னேறும். இந்த அடிப்படை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் அடிப்படை. அதாவது வேடிக்கை என்னன்னா, வெளிநாட்டிலிருந்து எத்தனை வலசை பறவைகள் வருது இந்தியாவுக்கு, அது தமிழ்நாடு எத்தனை வருது, மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், அது கணக்கெடுப்பு இருக்கு. ரஷ்யாவில இருந்து இந்த பறவை வருது, சைனாவில இருந்து இந்த பறவை வருது, ஆஸ்திரேலியாவில இருந்து இந்த பறவை வருது. அது எங்க தங்குது? சென்னையில தங்குதா, பழவேற்காட்டுல தங்குதா, பள்ளிக்கரணையில தங்குதா, இல்ல கேளம்பாக்கத்துல தங்குதா, துறப்பாக்கத்துல தங்குதா, இல்ல கழுவேலியில மரக்காணம் கழுவேலியில எத்தனை எத்தனை பறவைகள் வருது, இல்ல அங்க வேடந்தாங்கல்ல தங்குதா, இல்ல கோடியக்கரையில தங்குதா, இல்ல கரிவெட்டியில தங்குதா, இதுல எத்தனை பறவை, என்னென்ன பிளமிங்கோஸ் எவ்வளோ, எத்தனை பெலிகான் எவ்வளவு வருது, எல்லோ ஸ்ட்ரோக் பில் எவ்வளவு வருது, ஹெரான் எவ்வளவு வருது, எல்லாமே கணக்கெடுப்பு இருக்கு. அது எடுக்க முடியுது ஒண்ணுங்களால. ஏன் தெருவுல மேற எத்தனை நாய்ங்க, அவ்வளவு எத்தனை நாய்ங்க எந்தெந்த தெருவுல இருக்குன்னு கணக்கெடுப்பு தெரியுது இல்ல உங்களுக்கு? அது ஆண் நாயா பெண் நாயா, அது கருத்தடை ஆபரேஷன் பண்ணிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கணக்கெடுப்பு இருக்க வச்சிருக்கீங்களா நீங்க?
ஏன் தெருவில் எத்தனை மாடு மேயுதுன்னு அந்த கணக்கெடுப்பு எல்லாம் வச்சிருக்கீங்களே நீங்க? ஏன் நீங்க சமீபத்துல ஒரு நல்ல திட்டம், நல்ல திட்டம் தான். ஏன்னா பெண்களுக்கு பேருந்துல இலவச பஸ் பாஸ், இது நாங்க சொன்னதுதான், எப்பயோ சொன்னோம். அது நிறைவேற்றிருக்கீங்க, வர அது பாராட்டுறோம். ஆனா அதுக்கு முன்பு என்ன நீங்க பண்ணீங்க? எத்தனை பெண்கள் அந்த பஸ்ஸை பயன்படுத்துவாங்க, எத்தனை பெண்களுக்கு தேவைப்படுது, எத்தனை பெண்களுக்கு தேவைப்படாது, அந்த கணக்கெடுப்பு நடத்துவீங்களா இல்லையா? ஏன் பெண்களுக்கு இப்ப 1000 ரூபாய் கொடுத்தீங்களே, வரல, அது வராது. அந்த 1000 ரூபாயில மொத்தமா எத்தனை பெண்களுக்கு நீ முதல்ல அதுல ஒரு 2 கோடியே 10 லட்சம் பெண்களுக்கு கொடுக்க போறோம்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் அதுல 1 கோடியே 25 லட்சம் தான் வரும்னு சொன்னீங்க. அப்ப எந்த கணக்கெடுப்பு நடிகையில இதெல்லாம் செஞ்சீங்க நீங்க? அப்போ இவ்வளோ கணக்கெடுப்பு நடத்துகின்ற தமிழக அரசு இந்த பிள்ளைகள் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் படிப்பதற்கு, அவர்கள் முன்னேறுவதற்கு, வேலை செய்வதற்கு ஒரு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? சட்டம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, நிதி இருக்கிறது, ஆள் இருக்கின்றார்கள், எல்லாம் இருந்தும் மனசுதான் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு, மனசுதான் கிடையாது. ஆனா நீங்க சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு, அவங்க தாத்தா அப்படிலாம் பேசுறது மக்கள் எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கேவலமா கொச்சையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு தெரியுதா அந்த செய்தி? அவருக்கு போதாலன்னு தெரியல எனக்கு. எனக்கு செய்தி வந்துட்டு இருக்குது. ஏன்னா அவங்க கட்சியில இருக்கிற, அவங்க கூட்டணியில இருக்கிற கட்சிகளே இன்னைக்கு ஆமா எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கூட்டணி பிரச்சனையோ கட்சி பிரச்சனையோ இதான் கிடையாது. இது சமூக நீதி பிரச்சனை. இது சமூக நீதி பிரச்சனை. இது ஏதோ ஒரு ஜாதி, அந்த ஜாதி, இந்த ஜாதி இவங்க கேட்டா இவங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாகவும் குறையும் அந்த நிலைக்கு நாங்க வரல. அதை விட மிக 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 முக்கியமான ஒரு செய்தி என்ன? தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் 69 விழுக்காடு எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றம் 1962 Balaji versus state of Karnataka, state of Mysore, அப்போ ஸ்டேட் ஆஃப் மைசூர்ல ஒரு தீர்ப்பு வழங்கியது 62ல. என்னன்னு, இந்தியாவிலே இடஒதுக்கீடு 50 விழுக்காடுக்கு மேல் போகக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வழங்கியது உச்சநீதிமன்றம், கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச், அரசியல் சாசன அமர்வு. அதன் பிறகு இந்த இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த முடியவில்லை எந்த மாநிலமும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் முதல்ல இடஒதுக்கீடு 41 விழுக்காடா இருந்தது, பிறகு 49ஆ இருந்தது, பிறகு 68ஆக இருந்தது, பிறகு 69ஆக இருந்தது. இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீடு பிரச்சனை வந்தவுடன், அதாவது இந்திரா சானி கேஸ் 92ல வந்த நேரத்தில் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இருக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்டார்கள், வழக்கு போட்டார்கள். உடனடியாக அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டிலே ஒரு சட்டத்தை தனியாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இந்த தமிழ்நாடு இடஒதுக்கீடு பாதுகாக்கின்ற சட்டத்தை நிறைவேற்றி, இந்த சட்டம் மத்திய அரசை வலியுறுத்தி நாடாளுமன்றத்திலே அரசியல் சாசன சட்ட திருத்தம், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதெல்லாம் யாராலும் பண்ண முடியாது. இந்த காலத்துல அதை நினைச்சோடும் பார்க்க முடியாது. அதை செய்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அது நினைச்சும் பார்க்க முடியாது. ஏன்னா அப்போ இவங்க ஆட்சியில் இல்ல, அங்க காங்கிரஸ் ஆட்சி, நரசிம்மராவ் அவர்கள். அவரை வலியுறுத்தி நாடாளுமன்றத்திலே ஒரு அரசியல் சாசன சட்ட திருத்தம்னா 2/3 மெஜாரிட்டி வேணும். 2/3, மூணுல ரெண்டு பங்கு மக்கள் அங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதுக்கு வாக்களிக்கணும். அப்படி செய்து ஒன்பதாவது அட்டவணையிலே தமிழ்நாட்டு சட்டத்தை பாதுகாப்பு வழங்கியது அன்றைய ஆட்சி, ஜெயலலிதா அம்மையார். அந்த அம்மா செய்யலைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலே 50 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு நமக்கு கிடைச்சிருக்கும். இவ்வளோ சிரமப்பட்டு நமக்கு இவ்வளோ போராடி காலங்காலமா எத்தனையோ ஆட்சிகள்லாம் கொண்டு வந்த இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை இதை ரத்து செய்ய வேண்டும் என்ன பல பேர் நீதிமன்றத்திலே, உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு போட்டிருக்கின்றார்கள். 2007லே ஒரு வழக்கு போட்டார்கள். முதல் வழக்கு 1991ல போட்டார்கள். பிறகு 2007ல வழக்கு போட்டார்கள். அதன் தீர்ப்பு 2010லே உச்சநீதிமன்றத்தில் வந்த நேரத்திலே ஜஸ்டிஸ் கபாடியா தலைமை நீதிபதி அவர் தலைமையில வந்தது. அவர் தீர்ப்பு கொடுத்தார். என்னன்னு, 2010ல இன்னும் ஓராண்டிற்குள் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நீங்கள் நியாயப்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு சொன்னார். அப்போது கலைஞர் அரசு. இன்னும் ஒரு வருஷத்துல தமிழ்நாட்டில் நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னா நான் ரத்து பண்ணிடுவேன்னு சொல்லிட்டார். ஆனாலும் அன்று உடனடியாக எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 50 சமூக சமுதாய தலைவர்களை வைத்து 1 மணி நேரம் கலைஞரை சந்தித்து அவருடைய கிளாஸ் எடுத்தார். 1 மணி நேரம் கிளாஸ் எடுத்தார்.